தொகை குறிப்பிடப்படாத செக் ஒன்றை நான் உங்களுக்கு தருகிறேன், நீங்கள் நிரப்பிக் கொள்ளலாம் என்று முகமது அலி ஜின்னாவிடம் மகாத்மா காந்தி சொன்னார். நான் கேட்டது அந்த செக்கை விட குறைவானதுதான் என்று பதிலளித்தார் ஜின்னா. காந்தி சொன்னது ஒற்றுமை, ஜின்னா கேட்டது பிரிவினை. எனது ரத்தத்தில் தான் பிரிவினை நடக்கும் என்றார் காந்தி. பிரிவினை முடிந்த பிறகு அவரது ரத்தம் காவு வாங்கப்பட்டது. காந்தியின் ரத்தத்துக்கு வலிமை அதிகம், அதனால் தான் இரத்த பலிகள் இன்று வரை தொடர்கின்றன. முதலாம் உலகப்போர் நடந்தபோது மும்பை கவர்னராக இருந்த வெலிங்டன் யுத்த மாநாடு ஒன்றை நடத்தினார். அதில் கலந்து கொள்ள பாலகங்காதர திலகருக்கு அழைப்பு அனுப்பி வைக்கப்பட்டது. ஆனால் அவரை அவமானப்படுத்தினார் வெலிங்டன். அந்த இடத்திலேயே தட்டி கேட்ட ஒரே ஆள் முகமது அலி ஜின்னா. எனக்கு தேவை இந்து முஸ்லிம் ஒற்றுமை, நாம் சண்டை போட்டால் பகைவனான பிரிட்டிஷ் அரசுக்குத்தான் லாபம் என்ற தெளிவில் இருந்தவர் முகமது அலி ஜின்னா. காங்கிரஸ் கட்சியிடம் அதிக நெருக்கம் காட்டிய ஜின்னாவிடம் அன்றைய பிரிட்டிஷ் நிதி அமைச்சர், சிலந்தி உங்களை விழுங்கி ஜீரணித்து விட்டது, சிலந்திக்கு பசி இருக்கலாம், பூச்சி ஏன் இரையாக வேண்டும் என்று கேட்டபோது, உங்கள் பக்கம் இருப்பதை விட அந்த பக்கம் இருப்பதால் சங்கடங்கள் குறைவு என்று தீர்க்கமாக சொன்னவர் முகமது அலி ஜின்னா. அப்படிப்பட்ட ஜின்னாவை காங்கிரஸ் தலைவர்கள் ஒதுக்கியதால் அவரே ஒதுங்கி போனார். ஜின்னாவின் தனி பாகிஸ்தான் கோரிக்கைக்கு மொத்த வயதே ஏழுதான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுக்கு முன்பு வரை இந்தியாவை பிரிக்கும் யோசனையே அவருக்கு இல்லை. தேர்தல் மோகமும் பதவி வேட்கையும் காங்கிரஸ் கட்சியையும் முஸ்லீம் லீக்கையும் எதிரெதிராய் பிரித்து தேசத்தை கூறு விடுவதில் கொண்டு போய் விட்டது. சிப்பாய் கலகம் என்று கொச்சைப்படுத்தப்படும் முதலாவது இந்திய சுதந்திர போராட்டமான ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழு புரட்சியில் இந்துக்களும் முஸ்லிம்களும் இணைந்தே போராடினார்கள். இந்த போராட்டம் குறித்த தனது எரிமலை என்ற நூலில் இந்துக்களைப் போலவே முஸ்லிம்களும் எப்படியெல்லாம் போராடினார்கள் என்பதை விலாவாரியாக சாவர்கர் விவரித்துள்ளார். எனவே இந்த ஒற்றுமையை குலைப்பதன் மூலமாக விடுதலை போராட்டத்தை நசுக்க முடியும் என்ற சதியின் அடிப்படையில் வங்க பிரிவினை செய்யப்பட்டது. நிலத்தை பிரிப்பது நடக்காவிட்டாலும் மக்கள் மனதை பிரிப்பது அவர்கள் எதிர்பார்த்தது மாதிரியே நடந்தது. டாக்காவை சேர்ந்த நவாப் சலீமுல்லா கான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் அகில இந்திய முஸ்லீம் லீக் என்ற கட்சியை தொடங்கி மாகாண சட்டமன்றங்களில் முஸ்லிம்களுக்கு தனியாக தொகுதி வேண்டும் என்றார். மூன்று ஆண்டுகள் கழித்து இது சட்டத்தால் அங்கீகரிக்கப்பட்டது. இதுதான் முஸ்லிம் லீக்கின் முதல் வெற்றி. இந்த தொகுதி பங்கீட்டை காங்கிரஸ் ஏற்கவில்லை. இது ஏற்றத்தாழ்வான ஏற்பாடு என்று மதன் மோகன் மாளவியா சொன்னார். இது நியாயமானதுதான் என்று மத்திய சட்டசபையில் கோபாலகிருஷ்ண கோகலே பேசியிருக்கிறார். இந்த காலகட்டத்தில் தான் அரசியலுக்கு ஜின்னா வருகிறார். காங்கிரஸ் கட்சியும் முஸ்லீம் லீக்கும் ஒற்றுமையுடன் இருக்க வேண்டும், ஒற்றுமையால் தான் நம் நாட்டுக்கு விடுதலை கிடைக்கும் என்று சொல்பவராக ஆரம்பத்தில் ஜின்னா இருந்தார். ரவுலட் சட்டம் வந்தபோது பிரிட்டிஷ் ஆட்சிக்கு எதிராக தனது மத்திய சட்டசபை உறுப்பினர் பதவியை ஜின்னா தூக்கி எறிந்தார். மாண்டேகு செம்ஸ்போர்டு திட்டத்தை அவர் ஏற்கவில்லை. அன்றைய காங்கிரஸ் தலைவரான மோதிலால் நேரு சொல்வதையெல்லாம் வழிபொழிபவராக ஜின்னா இருந்தார். இதற்கு அவரது மத்திய சட்டசபை பேச்சுக்களே இன்னும் சாட்சிகளாக உள்ளன.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது வரைக்கும் இதில் எந்த சிக்கலும் இல்லை. முஸ்லிம்கள் பெருவாரியாக இருக்கும் பகுதிகளை தனி மாநிலமாக பிரிக்க வேண்டும் என்று மத்திய சட்டசபையில் தீர்மானம் வந்தபோது ஜின்னாவின் சுயேட்சைகள் கட்சி அதனை ஆதரித்தது. இந்த தீர்மானத்தை மாளவியா எதிர்த்தார், பிபின் சந்திரபால் ஆதரித்தார், காங்கிரஸ் ஏற்கவில்லை. இதுதான் முதல் மனப்பிளவு. அடுத்த சில ஆண்டுகளில் அனைத்து கட்சி கூட்டம் மும்பையில் நடந்தது. இதில் பதினைந்து கட்சிகளைச் சேர்ந்த எழுபது பிரதிநிதிகள் கலந்து கொண்டார்கள். முஸ்லிம்களின் கோரிக்கையாக ஐந்து தீர்மானங்களை ஜின்னா கொடுத்தார். இவை அனைத்துமே மோதிலால் நேருவால் ஏற்கப்படவில்லை. இரண்டாவது மனப்பிளவு இது. இர்வின் ஒரு மாநாடு கூட்டினார். மோதிலால் நேருவையும் காந்தியையும் அழைத்த இர்வின் அந்த மாநாட்டுக்கு ஜின்னாவையும் அழைத்திருந்தார். ஜின்னா அழைக்கப்பட்டதை மோதிலாலும் காந்தியும் ஏற்கவில்லை. மூன்றாவது மனப்பிளவு இது. முஸ்லிம்களுக்கு மாகாண சட்டசபையில் தனி தொகுதி வேண்டும் என்ற ஜின்னாவின் கோரிக்கை ஏற்கப்பட்டது. இதனால் முஸ்லீம் லீக் அதிக அளவில் வென்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்து தேர்தலில் காங்கிரஸ் கட்சிக்கு நாற்பத்தி நான்கு இடங்களும் ஜின்னாவுக்கு இருபத்தி ரெண்டு இடங்களும் கிடைத்தன. ஜின்னா ஆதரவு இல்லாமல் பிரிட்டிஷ் அரசை அச்சுறுத்துவது முடியாது என்ற சூழ்நிலை காங்கிரசுக்கு இருந்தது. ஆனாலும் ஜின்னாவுக்கு உரிய மரியாதையை காங்கிரஸ் தரவில்லை. நான்காவது மனப்பிளவு இது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு தேர்தலில் காங்கிரஸ் கட்சி பல மாகாணங்களில் வெற்றி பெற்று ஆட்சியை அமைத்தது. முஸ்லீம் லீக்கும் பல தொகுதிகளை கைப்பற்றினாலும் ஆட்சி அமைக்கும் பலம் இல்லை. ஐக்கிய மாகாணத்தில் காங்கிரஸ் நினைத்திருந்தால் முஸ்லீம் லீக்குடன் இணைந்து ஆட்சி அமைத்திருக்கலாம். அவர்கள் அதை செய்ய முன்வரவில்லை. ஐந்தாவது மனப்பிளவு இது. இந்தியாவின் பல்வேறு மாகாணங்களில் அமைந்த காங்கிரஸ் அரசு இந்து முஸ்லிம் பிரச்சனையை சரியாக கையாளவில்லை என்று ஜின்னா கண்டித்தார். அப்போது ஜவஹர்லால் நேருவுக்கும் ஜின்னாவுக்கும் பேச்சுவார்த்தை நடந்தது. அது தோல்வியில் முடிந்தது. பேச்சுவார்த்தை ஏன் தோற்றது என்று நேருவிடம் கேட்டபோது எனக்கு புரியும்படி சொல்ல ஜின்னாவால் முடியவில்லை என்று கிண்டலடித்தார் நேரு. ஆறாவது மனப்பிளவு இது. முஸ்லிம்களின் பிரதிநிதியாக என்னை அங்கீகரிக்க வேண்டும் என்றார் ஜின்னா. இந்த கோரிக்கையை காந்தி ஏற்கவில்லை. முஸ்லிம்களுக்காக மௌலானா அபுல் கலாம் ஆசாத் பேசட்டும் என்றார் காந்தி. ஏழாவது மனப்பிளவு இது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில் காங்கிரஸ் அமைச்சரவை பல்வேறு மாநிலங்களில் பதவி விலகிய போது இது முஸ்லிம்களுக்கு விமோசன தினம் என்று கருத்து கூறினார் ஜின்னா. இந்தியர்கள் மத்தியில் பிரிவை அதிகப்படுத்துவதாக ஜின்னா மீது ஆசாத் குற்றம் சாட்டினார். தனக்கு எதிராக காங்கிரஸ் ஆசாத்தை கொண்டு வந்து நிறுத்துகிறது என்று ஜின்னா நினைத்தார். எட்டாவது பிளவு இது. காங்கிரஸ் கட்சி அனைவருக்கும் பொதுவான கட்சி அல்ல, அது இந்துக்களுக்கான கட்சி என்று சொன்னார் ஜின்னா. இது இந்துக்களின் கட்சியாக இருந்தால் ஆசாத்தை எப்படி தலைவராக வைத்திருப்போம் என்று கேட்டார் காந்தி. ஒன்பதாவது மனப்பிளவு இது. காங்கிரஸ் கட்சியும் முஸ்லீம் லீக்கும் சேர்ந்து ஒரு இடைக்கால அரசை அமைக்கலாம் என்ற ஒப்பந்தத்தை புலாபாய் தேசாயும் லியாகாத் அலிகானும் நிறைவேற்றினார்கள். இந்த ஒப்பந்தத்தை காந்தியும் ஜின்னாவும் ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் புலாபாய் தேசாய்க்கு காங்கிரஸ் கட்சியிலேயே கடும் எதிர்ப்பு கிளம்பியது. இந்த ஒப்பந்தம் செல்லாது என்றது காங்கிரஸ் கட்சி. ஜின்னா மனதில் ஏற்பட்ட பத்தாவது மனப்பிளவு இது. பாகிஸ்தான் பிரிவினைக்கு அடித்தளம் அமைத்தவை இந்த பத்து நிகழ்வுகள்.
இந்து முஸ்லிம் என்ற மதவாத மனோபாவம் இதற்கு பின்னணியில் இருந்த அடிப்படை காரணமாக இருந்தாலும் இரண்டு தரப்பிலுமே இருந்த தன்முனைப்பு கலந்த தனிமனித வெறுப்பு அரசியலே கூடுதலாக அமைந்து நாட்டை பிரித்தது. பல்லாயிரக்கணக்கானவர் உயிரையும் பறித்தது. இந்த கெட்ட பாடம் ஒரு முறை போதும். இந்து முஸ்லிம் ஒற்றுமை பேரம் பேசி பெறுவதல்ல. ஓர் இந்துவோ முஸ்லீமோ அடுத்தவருக்கு செய்யும் கொடுமை ஓர் இந்தியன் சக இந்தியனுக்கு செய்யும் கொடுமையே என்றார் காந்தி. நாம் வாழ்வதாக நாம் தான் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் ஒற்றுமையின்மை சாவை விட மோசமானதாகும் என்று சொன்னவரும் அவர்தான். இந்த ஒற்றுமை காப்பாற்றப்பட வேண்டும். எதனால் அல்லது யாரால் இந்த ஒற்றுமையை காப்பாற்ற முடியும்? மதமா, கடவுளா, தலைவர்களா, ஆட்சியா, கட்சியா, சட்டமா, பணமா, பட்டமா, பதவியா, அதிகாரமா, அடக்குமுறையா, போரா, போராட்டமா, அந்நிய நாடா, ஐநா சபையா? யார் இந்த ஒற்றுமையை ஏற்படுத்துவது? காந்தி ஒரே ஒரு சொல்லை பதிலாக்கிவிட்டு செத்து போய்விட்டார். நீங்கள் நீங்களாக ஒற்றுமைப்பட மறுத்தால் இயற்கை நிச்சயம் ஒற்றுமைப்படுத்தும் என்பதுதான் அந்த மந்திர சொல். இதோ இயற்கை கருணை கடலாக பொங்கி ஒற்றுமை ஊற்றை உடைத்து விட்டது. சூளைமேடு அந்தோணி அம்மாளின் உடலை கிறிஸ்துவ முறைப்படி சவப்பெட்டியில் வைத்து இரண்டு கிலோமீட்டர் தூரத்துக்கு வெள்ளத்தில் சுமந்து சென்று அடக்கம் செய்கிறார்கள் தமுமுக முகமது அலி உள்ளிட்ட நண்பர்கள். தண்ணீரில் தத்தளித்த மன்சூரா பேகத்தை காப்பாற்றி கொண்டு வந்து தரையில் விடுகிறார் ஆர் எஸ் எஸ் சேவா பாரதி அமைப்பைச் சேர்ந்த பசுபதி. ஓட்டேரி கிறிஸ்தவர்கள் இருக்கும் பகுதியில் வெள்ளத்தில் வந்து உணவு தரும் ஆர் எஸ் எஸ் அமைப்பைச் சேர்ந்தவர் தலையில் கை வைக்கும் பாட்டி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார் என்று ஆசி வழங்குகிறார். வயிற்றில் உயிர் தாங்கிய நிலையில் ஊரப்பாக்கத்தில் தண்ணீரில் தத்தளித்த சித்ராவை நீரில் நீந்தி சென்று காப்பாற்றிய முகமது யூனுஸ் பெயரை தனக்கு பிறந்த குழந்தைக்கு வைக்கிறார்கள் சித்ராவும் அவரது கணவர் சந்துருவும். கோயில்கள் கூடாது என்று சொல்கின்ற திராவிடர் கழகம் கடலூரிலும் பொழிச்சலூரிலும் அமைந்தகரையிலும் கோயிலுக்கு உள்ளேயே மருத்துவ முகாம் நடத்தியது. வியாசர்பாடி சர்ச்சிலும் மருத்துவ முகாம் நடத்தியது. இப்படி கோயில்கள், மசூதிகள், தேவாலயங்கள், ஜெயின் கோயில்கள், பெரியார் திடல் என ஆத்திகர்களும் நாத்திகர்களும் சேர்ந்து ஆபத் பாந்தவனாக வலம் வந்தார்கள். இயற்கை ஏற்படுத்திய மனிதநேயம் தொடர வேண்டும் என்பதை மனதில் வைத்துச் சொல்வோம். மாமலை போற்றுதும், மாமலை போற்றுதும், மாமலை போற்றுதும்.